கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Glory be to the name of the Lord.
இந்த நாளிலும் ரிவைவல் ஃபார் ஏசியாங்கிற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி.
On this day also, like through the program called Revival for Asia, I'm very glad to meet you all.
ஒவ்வொரு நாளும் தேவன் புதிய கிருபையினாலே நம்மளை ஆசீர்வதித்து வருகிறார்.
The Lord has been blessing us with a new grace every day.
அந்த தேவன் இந்த நாளும் தன்னுடைய வார்த்தையினாலே நம்மளை ஆசீர்வதிக்கும்படிக்கு வந்திருக்கிறார்.
The same God given today has come here to bless you with His words.
தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையினாலே திருப்தியாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
The Lord wanted His children to be satisfied with God's word.
கர்த்தருடைய வார்த்தை விழுந்து போன ஒரு மனிதனை எழுந்து கட்டுகிறதா இருக்கிறது.
The word of the Lord, it is there to build up the people, those who are falling down.
வேதம் சொல்கிறது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எழுந்து கட்டின ஆண்டவர்.
The Bible says, the God who built up the house of David which was falling, the same way,
அதை போலவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய வார்த்தை அந்த மனிதனுடைய வாழ்க்கையை கட்டுகிறதா இருக்கிறது.
likewise, every, in every person's life, God's word is there to build their life.
ஆகவே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வருகிற தேவ பிள்ளைகள் உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே அன்போடு கூட வாழ்த்துகிறோம்.
I'm really greeting you all, those who are watching this series continually, and I'm blessing them in the name of Jesus.
நீங்கள் சொல்லுகிற சாட்சிகள் எங்களை அதிகமாக உற்சாகப்படுத்துகிறது.
Your testimonies are continually like, uh, strengthening us.
அது எங்களை உற்சா இன்னும் அதிகமாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி உற்சாகப்படுத்துகிறது.
Continue, that really continues to strengthen us.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Like, let the name of the Lord alone be glorified.
இந்த நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம்.
Even today, let us go into the word of the Lord.
Mark எழுதின சுவிசேஷ புஸ்தகம்
Mark, the book of Mark,
நான்காம் அதிகாரம்
Gospel according to Mark chapter four,
முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று வசனம் வரை வாசிக்கும் பொழுது
verses from thirty-five to forty-three.
அங்கு ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
There's a, there's, there's an incident that is said there.
இயேசு தான் வாழ்ந்த நாட்களிலே
As Jesus was living in his day,
முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை படிக்கும் பொழுது,
we find verse thirty-five,
அன்று சாயங்காலத்தில்
and that day when evening came, he said to his the disciples,
அவர் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று கூப்பிட்டார்.
let us go to the other side.
இயேசுதான் அவர்களை கூப்பிட்டார்.
Jesus himself only calling.
அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து
They listened and obeyed his words.
அந்த கடலிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள்.
They, they were traveling in the sea.
அந்த கடலிலே அவர்கள் பழகின நபர்களும் கூட
Like they, because these people are very used with the sea.
கடலிலே அந்த அந்த படகிலே தேவனோடு கூட பயணம் செய்தவர்கள் அப்போஸ்தலர்கள்.
Like uh, these people, they, these disciples, they were traveling with Jesus in that sea.
அவர்கள் அந்த கடலிலே பழகின ஒரு மனிதர்கள்.
They are very much used of used with that sea.
ஏனென்றால் அவர்கள் மீன் பிடிக்கிற தொழில் செய்தார்கள் என்று வேதம் நமக்கு சொல்கிறது.
Right? Since they are fishermen, they know about the sea.
இயல்பாக மீன் பிடிக்கிறவர்கள் கடல் வருகிற கடலில் எழும்பி வருகிற அலைகளை கண்டு பயப்பட மாட்டார்கள்.
Naturally, people, those who are fishermen, they never get afraid of the waves that are coming in the sea.
ஆனால் இந்த இடத்தை நான் பார்க்கும் பொழுது
But when we look at this place,
அவர்களை அழைத்த ஆண்டவரே அவர்களோடு கூட இருக்கிறார்.
the God who called them, He is with them.
வாருங்கள் அக்கறைக்கு போவோம் என்று அழைத்த இயேசு கிறிஸ்து அந்த படகில் இருக்கிறார்.
He, like the, the God who called them, let us come, let us go out across, and He is with them.
உலகமாகிய கடலிலே
Like the world is like the sea.
நம்முடைய வாழ்க்கை பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
Like we are traveling in this world.
படகு ஒரு குடும்பத்துக்கு அடையாளமாக இருக்கிறது.
Like a boat is a symbolic of, of a family.
படகு ஒரு தனி மனிதனுடைய இருதயத்திற்கு அடையாளமாக இருக்கிறது.
Like boat is a symbolic of a man's heart.
கடலாகிய இந்த உலகத்திலிருந்து
As we are living in this world of the sea,
அக்கறையில் இருக்கிற பரலோகத்திற்கு தேவன் நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
even God is wanting us to take us across towards heaven.
தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார்.
The Lord has given us a promise
இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்பதாக,
that I'll be there even till the end of this day.
மரண பரியந்தம் நம்மை நடத்துவதாக வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார்.
That God has promised us to lead us till the death.
அப்படிப்பட்ட தேவன் தான் அவர்களோடு கூட அன்றைக்கு இருந்தார்.
The same God was with them on the day as well.
முப்பத்தி ஆறாவது வசனத்தை படிக்கும் பொழுது, அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
If you look at verse thirty-six, leaving the crowd, they took him along just as he was.
வேறு சில படகுகளும் அவரோடு கூட வந்தது.
There were so many other boats were going.
முப்பத்தி ஏழாவது வசனத்தை படிக்கும் பொழுது, அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி
If you look at verse thirty-seven, a furious squall came up,
படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
and the waves broke over the boat.
படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
Look at this, the waves broke out, like waves broke out.
அந்த படகுக்குள் இயேசு இருக்கிறார்.
Like in that boat, Jesus was there.
நான் ஏற்கனவே சொன்னேன், படகு ஒரு குடும்பத்திற்கு அடையாளமாக இருக்கிறது என்பதாக.
As I said already, like a boat is a symbolic of a family.
நம்மளை அழைத்த இயேசு கிறிஸ்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்.
The God who called our family, He is with us.
அவர்களை அழைத்த இயேசு கிறிஸ்து அந்த படகில் இருக்கிறார்.
The Lord who called them is there with them.
இயேசு கிறிஸ்து இருந்த படகுக்குள்ளேயே
Like even in the boat where Jesus was,
உலகமாகிய கடல் உள்ளே வருவதற்கு முயற்சி செய்ததாக இந்த இடத்துல பார்க்கிறோம்.
this world of the sea was trying to get inside the boat.
அப்படியானால் அர்த்தம் என்ன?
Like what does it mean?
இயேசு கிறிஸ்து இருந்த படகுக்குள்ளேயே உலகம் உள்ளே நுழைவதற்கு முயற்சி செய்தது.
Like even in the boat where Jesus was there, even there the world was trying to enter.
மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தை படிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதனைக்குள்ளாக உட்படுத்துவதை பார்க்கிறோம்.
If you look at Matthew, right, the Satan was trying to tempt Jesus.
இயேசு கிறிஸ்துவனுடைய இருதயத்துக்குள்ளே உலகத்தை உட்புகுத்துவதற்கு முயற்சி செய்தான் என்று வேதம் சொல்கிறது.
Like if you try to find, the Satan is trying ways to Like fill the world in the hearts of Jesus.
உயர்ந்த மலையின் மேல் இயேசு கிறிஸ்துவை நிறுத்தி
He's trying to take to Jesus on the higher mountains.
இந்த உலகம் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்பதாக பிசாசு உலகத்தை இயேசு கிறிஸ்துவினுடைய இருதயத்துக்குள் வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்.
The Satan was cli- climbing that I got all the authority over the, the earth over me, and he's trying to put the worldliness in the heart of Jesus.
இயேசு தேவனுடைய வார்த்தையினாலே பிசாசை அந்த இடத்துல ஜெயித்ததாக வேதம் சொல்கிறது.
But Jesus was overcoming Satan with his power.
உலகத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து இந்த படகில் இருக்கிறார்.
Like here we find Jesus who conquered the world, he is with them.
உலகத்தையும் அதில் இருக்கிற யாவையும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்து இந்த படகில் இருக்கிறார்.
Here we have Jesus who is the creator of the whole universe.
அவர் இருக்கும் பொழுதே உலகம் அந்த படகுக்குள் வருவதற்கு முயற்சி செய்கிறது.
Even when this Jesus is here with them in this boat, still then the world is trying to enter in.
யோசித்து பார்ப்போம்.
Think about this.
ஒருவேளை அந்த படகுக்குள் இயேசு கிறிஸ்து இல்லை என்றால்
Think about this. Suppose if Jesus is not there in the boat.
அந்த படகுனுடைய நிலை என்ன?
Think about the status of that boat.
இன்றைக்கு அநேக குடும்பங்களுக்குள்ளே
Today, many of the families,
இயேசு கிறிஸ்துவுக்கு இடமில்லை.
many of the families are not giving place for Jesus.
கிறிஸ்தவர்களா இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள் இயேசு கிறிஸ்து இல்லை.
They are seemingly Christians, but they don't have Christ with them.
உலக ஜனங்களுடைய குடும்பத்துக்குள் இயேசு கிறிஸ்து இல்லை.
Right? They are, Jesus is not there in the world, in the family of the worldly people.
தனி மனிதனுடைய இருதயத்துக்குள்ள இயேசு கிறிஸ்துவுக்கு இடமில்லை.
In the, in the, in the personal life of the man, Jesus is not there.
அப்படியானால் உலகம் அவனுடைய இருதயத்துக்குள் வரும் பொழுது
That means if the world enters in their life,
அவனுடைய வாழ்க்கையாகிய படகு புரட்டிப்படத்தான் செய்யும்.
when the world enters like that, that the world of this boat, and it will really turn over.
இயேசு கிறிஸ்து இல்லாதவருடைய குடும்பத்திற்குள் இந்த உலகம் வரும் பொழுது,
Right? When the, when, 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 when this kind of like world, when Jesus comes, and then
உலகத்தினுடைய இச்சைகள் வரும் பொழுது
when all this lust of the world comes inside of your boat,
அந்த புயல் காற்றில் அந்த குடும்பங்கள் சிதைக்கப்படுகிறதை பார்க்கிறோம்.
right? We find that the families are devastated by these big windstorms.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள்,
As you are listening to this word,
உங்களுடைய குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா?
you're like, do you have Christ in your family?
இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா?
Do you give priority to Jesus Christ in your family?
இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா?
Do you give priority to your individual life, Jesus, the place for Jesus?
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு
Even as you are listening to this word, it's not us.
நாங்கள் அல்ல, கர்த்தரே நேரடியாக இடைபடுகிறார்.
It is the Lord who is talking to you right now.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சிலர்
Uh, like as some of you are listening to this word, you're thinking, oh, these people will talk like that.
இது இப்படித்தான் பேசுவாங்க, எல்லா பிரசங்கியாரும் இப்படித்தான் பேசுறாங்க,
Like every preacher will speak, preach the same.
அப்படி பேசிக்கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபர் இருக்கிறீங்க.
Like maybe like I, I, I do know that there is a person who is still talking like that.
உன்னோடு கூடயும் கர்த்தர் பேசுகிறார்,
The Lord is even talking to you as well.
உன்னோடு கூடயும் கர்த்தர் பேசுகிறார்.
The Lord is talking to you as well.
உன்னுடைய குடும்பம் சிதைக்கப்படக்கூடாது என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
The Lord does not want your family to be devastated.
பிசாசினால் உன்னுடைய குடும்பம் பிடிக்கப்படக்கூடாது என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
The Lord does not want Satan to conquer and rule over your family.
உன்னை உலகமாக இக்கரையிலிருந்து பரலோகமாக அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
The Lord wanted to bring you from the worldly side towards the heavenly side.
ஆகவே நீ மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கிறார்.
Hence, the Lord is calling you to repent.
இல்லையென்றால் உன்னுடைய நிலைமை பரிதாபமாகி முடியும்.
If not, there will be a devastating ending.
நடுக்கத்தோட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்.
Hence, listen to the word of God with trembling.
கர்த்தரை குறித்த பயத்தோட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்.
Hence, listen to the word of God with a lot of fear.
அப்படிப்பட்ட நாட்களுக்கு நேராக நாம் வந்திருக்கிறோம்.
The Lord is calling you towards that particular day.
இந்த இடத்துல அவர் சீஷர்கள் பயந்ததாக நாம் பார்க்கிறோம்.
We find in this place that the disciples were afraid.
முப்பத்தி எட்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையா இருந்தார்.
Verse thirty-eight, when you see, Jesus was in stern, the stern, sleeping on a cushion.
அவர்கள் அவரை எழுப்பி,
The disciple woke him, said, Teacher,
போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள்.
don't you care if you drown? That's what they asked.
யாரு?
Who is this people?
இயேசு கிறிஸ்து அந்த படகில் அவர்களோடு கூட இருக்கிறார்.
Like Jesus was with them in that boat.
ஏன் இந்த பயம் வருகிறது?
Why this fear is coming?
ஏன் இந்த பயம் வருகிறது?
Why this fear is coming?
தேவனுடைய கிரியைகளை கண்ணார காண்கிறார்கள்,
Like they are seeing the work of God.
அற்புதங்களை கண்களாக பார்க்கிறார்கள்.
They are seeing the miracles of God.
மரித்த மனிதனை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறாங்க.
They are seeing the Lord is rising people from dead.
படகுல மீன்களை நிரப்பினதை கண்ணாரை கண்டவர்கள்.
They are the one who saw that Jesus filling their boats with fishes.
எதை கண்டவர்கள் பயப்படுகிறார்கள்?
Then, then by looking at what they are fearing,
உலகத்திலிருந்து எழும்பி வருகிற அலைகளை கண்டு,
like they are fearing about the waves that are coming out of this world.
உலகத்திலிருந்து எழும்பி வருகிற பிரச்சனைகளை கண்டு,
They are afraid of the problems that are rising out, up from this world.
அதை குறித்து தான் அவங்க பயப்படுறாங்க.
Like they are afraid of that.
ஆனா உலகத்தையும் அதை உண்டாக்கின தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிற தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார்.
They should, they should have known that they have a God who is overcoming every problem.
நீங்கள் நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற நீங்கள் கூட
Even as you're listening to this word,
உலகத்தை குறித்து தான் கவலைப்படுறீங்க, உலகத்தை குறித்து தான் பயப்படுறீங்க.
and even you are also very much worried about the world. Even you are also very much worried about the world.
ஐயோ, டிராவல் பண்ணிட்டு இருக்கும், ஏதோ நடந்துருமா,
Like, what will happen if I travel?
இந்த பிள்ளைங்க படிக்க போயிருக்கேன் ஏதாவது நடந்துருமா,
Like the, the children have gone for studies, will something happen?
இவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ண போறோம் ஏதாவது நடந்துருமா?
Like we're going to invest this much money, will something will happen?
நம்மளுடைய கவலை உலகத்தை குறித்ததாக இருக்கிறது.
Like our worries are always about the world.
அப்படி நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை.
The Lord does not want you and me to be like that.
நாம் அப்படி இருக்கக்கூடாது.
You, you are not supposed to be like that.
நாம் தேவனுக்குள் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
We have to trust in the Lord.
அவர்தான் நம்மோடு கூட இருக்கிறார்.
He is with us.
எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்த பொழுதும்
Whatever the biggest problem that may come,
அவர்களை விட்டு இயேசு கிறிஸ்து போகவில்லை.
Jesus did not leave them.
உங்களை அழைத்த ஆண்டவர்,
The Lord who called you,
சீசர்களை அழைத்த அதே ஆண்டவர்
the Lord who called his disciples, He was with them.
அவர்களோடே கூட இருக்கிறார். உங்களை அழைத்த அதே ஆண்டவர் உங்களை விட்டு இன்னும் விலகலங்க.
The Lord who called you, He has not left you.
உங்களை விட்டு இன்னும் விலகலங்க.
He has not left you.
நீங்க அவரை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிட்டீங்க.
You maybe you might have gone away far from Him, but He is not leaving you behind.
உங்களை விட்டு அவர் விலகலங்க. உங்களை விட்டு அவர் விலகலை.
He has not left you until He takes you to a cross.
உங்களை கரை சேர்க்கும்படி அவர் சிலுவை சுமந்தார்.
He has taken the cross.
அவர் கைகளை கால்களில் ஆணி கடாவப்பட்டது.
Right? His hands were nailed and pierced.
வேதம் சொல்கிறது, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் நமக்காக சிந்தி இருக்கிறார்.
Bible says, until the last drop of blood He has shed for us.
எதற்காக?
Why?
இந்த உலகத்திலிருந்து நம்மளை மீட்டு
In order to rescue you from this world
நம்மை பரலோகத்திலே சேர்ப்பதற்காக.
and to take you towards heavenly kingdom.
அதற்காகத்தான் நம்மை அழைத்தார்.
And for that purpose, the Lord is calling you.
அழைத்த அவர் நம்மளை விட்டுவிடவில்லை.
The Lord who called you, He has not left you.
உலகத்திலே நமக்கு உபத்திரம் இருக்கு என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார்.
And Jesus himself is telling, yes, you will have trouble in this world.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு,
Jesus said, you will have trouble in this world.
ஆனாலும் திடன் கொள்ளுங்க, ஏனென்றால் உலகத்தை நான் ஜெயித்தேன்.
But still take courage. Why? Because I have conquered the world.
நீ என்னுடைய பிள்ளையானால், நான் உன்னுடைய தகப்பனானால், எனக்குண்டான எல்லா அதிகாரமும் உனக்குண்டானது.
If you are my child, if I am your father, whatever the authority that I have, you also have.
அப்படியானால் என்ன அர்த்தம்?
That means, what does it mean?
இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தாரானால்
If Jesus Christ conquered this world,
நீங்களும் நானும் உலகத்தை ஜெயிக்க முடியும்.
even you and me can conquer this world.
நீங்களும் நானும் உலகத்தை ஜெயிக்க முடியும்.
You and me can conquer this world.
எதை கொண்டு உலகத்தை ஜெயிக்க முடியும்?
By which or by what you can conquer this world?
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உலகத்தை ஜெயிக்க முடியும்.
By this word of God, you can conquer the world.
வேதம் சொல்கிறது, சாட்சியின் வசனத்தினாலே பிசாசை ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது.
The Bible says, the Bible says, by the testimony of the word, they have conquered the devil.
கர்த்தருடைய வார்த்தையை வைத்து தான் உலகத்தை ஜெயிக்க முடியும்.
You can conquer the world only with the word.
பிசாசு இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படி இடைப்பட்ட பொழுது
As the Satan was trying to tempt Jesus,
பிசாசை இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையினாலே ஜெயித்தார்.
and Jesus conquered Satan by his words.
ஏன் நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை வைத்து பிசாசை மேற்கொள்ள முடியவில்லை?
Why sometime even today we are not able to overcome Satan with the words?
தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாத போது தேவனுடைய வார்த்தையை வைத்து நாம் பிசாசை மேற்கொள்ள முடியாது.
Since When I am not obeying God's word, I will not be able to conquer Satan with the word of God.
இந்த இடத்துல சீசர்கள் அவரோடு கூட போகிறார்கள்.
The disciples were traveling along with them.
இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள்
As you are listening to this word,
இந்த பயணத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கை பயணத்துல
in this journey, in this spiritual life journey,
இயேசு கிறிஸ்துவோடு உங்களுடைய பயணம் இருக்கிறதா?
like, do you have a journey with Jesus?
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து நீங்க கேட்குறீங்க,
As you're listening to this word, right? Maybe some of you are listening from Middle East,
உங்களுடைய வாழ்க்கை பயணம் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதா?
right? Do you, do, does your life journey along with Jesus?
உங்களுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதா?
Like, or do, does your life journeys along with Jesus?
உங்களுடைய பிசினஸ்ல இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா?
Do you have Jesus in your business?
உங்களுடைய இருதயத்துக்குள் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா?
Do you have Jesus in your heart?
நீங்க சொல்றீங்க உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி.
Maybe you are saying, your children, my children are not obeying me.
நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படியாவிட்டால் நமக்கு கோபம் வருகிறது.
Like, like we get tensed when our children are not obeying.
அப்படி பார்க்கும் பொழுது நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது
When you look at like that, like when we, whenever we don't obey God,
நம்ம மேலே ஆண்டவர் எவ்வளவு பொறுமையுள்ளவராக இருக்கிறார்.
right? Think of how much patience the God is over us.
இப்படி என்றைக்காவது யோசித்தது உண்டா?
Have you ever thought about like that?
உங்கள் மேல் அவர் அவ்வளவு பொறுமையுள்ளவராக இருக்கிறார்.
Like the Lord is having a long patience over you.
திகைத்து போய் நிற்கிற உங்கள் மேல் அவ்வளவு பொறுமையுள்ளவராக இருக்கிறார்.
Maybe you're stunned and you're standing and the Lord is having so much patience over you.
இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு முன்பதாக ஒப்புக் கொடுங்கள்.
Today, commit your life to the Lord.
இந்த வார்த்தை உங்களுக்காகவே தேவன் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
The Lord is bringing you these words just for you.
இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள்.
If you listen to this word,
இந்த வார்த்தையை கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
those who have ears, let them hear.
எவன் ஒருவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானோ
Whoever obeys the word of God,
அவனுக்கு தேவன் அற்புதம் செய்கிறார்.
the Lord will do miracle in his life.
எவன் ஒருவன் தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கிறானோ
Whoever believes in God's word, the Lord will do miracles in his life.
அவனுக்கு தேவன் அற்புதம் செய்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது அங்கு ஒரு நூற்றுக்கு அதிபதி வருகிறான்.
If you look at Matthew chapter eight, we find a centurion there.
தன்னுடைய வேலைக்காரனுக்காக
Like he is coming there for a servant, for a deliverance in the life of his servant.
அவனுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,
And the Lord is telling to them, like God is telling, like Jesus is telling you, go, I'll come.
நீ போ, நான் வாரேன்னு சொல்லி, நான் அவன் வீட்டுக்கு வாரேன்னு சொல்றார்.
Jesus is telling you, go, I'll come.
ஆனால் அவன் சொல்கிறான், நீங்க என் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், நீங்க என் வீட்டுக்குள் வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல.
But he is telling, like you're not so, you don't come to my home. I am not worthy of bringing you to my home.
இங்க இருந்தே ஒரு வார்த்தை சொல்லும்,
From here itself is tell a word.
வீட்டில் இருக்கிற என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான் என்று சொல்கிறான்.
I know that the servant who is at my home, he will be healed.
அப்படியானால் என்ன அர்த்தம்?
So what does it mean?
நான் ஒரு அதிகாரி, உலகத்தினால் உலக ராஜ்யத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு அதிகாரி.
Like I am a servant. I am appointed by this worldly kingdom.
என்னுடைய வார்த்தைக்கு மனிதர்கள் கீழ்ப்படிவார்கள் என்று சொன்னால்,
If people obey my commandments, I know about you.
உம்மை குறித்து நான் அறிந்திருக்கிறேன், நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
I know that you are an almighty God.
ஆகவே நீ இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்கிற என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான்.
Hence, if you proclaim a word from here, and then my servant who is at home, he will be healed.
அவ்வளவு ஆழமாக அவன் விசுவாசித்தான்.
And that much deeply he believed in God.
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை எடுத்து படிச்சு பாருங்க.
What Jesus said, just when you, when you read that,
ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது,
why all these troubles are happening in my life?
ஏன் எனக்கு இன்னும் ஒரு அற்புதம் நடக்கல என்று கேள்விக்குறியோடு இருக்கிற நீங்கள்
Maybe if you're thinking why there is no miracle happening in my life, if you take that passage and you read,
அந்த பகுதி, அந்த வேத பகுதியை எடுத்து படிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து சீசர்களை திரும்பி பார்த்து
and Jesus looked at the disciples,
இஸ்ரவேலுக்குள்ளும்
like he's telling, even in, in the midst of Israelites, I have never seen a faith like this.
இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை பார்க்கல என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
And, and I'm truly saying to you, what does it mean?
அந்த வார்த்தை என்ன அர்த்தம் என்ன? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து
Like when you obey the word of the Lord,
தன்னுடைய மகனை பலிபீடத்தின் மேல் தூக்கி வைத்த ஆபிரகாமிட்ட கூட இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லை.
like he's telling, like even, even the Abraham who kept his son on the altar,
வானத்திலிருந்து அக்கினி இறக்கின எலியாவின் இடத்துல கூட இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லை.
he's telling like even Elijah who brought fire on this earth, I don't see faith like this.
ஏன் அப்படி சொன்னார்?
Why did he say like that?
இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து விசுவாசித்தார்கள்.
Because this, all these people, they know Jesus and they believed.
இவர்களெல்லாம் தேவனை அறிந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசித்தார்கள்.
Because all these people, they know about God and they obeyed him.
ஆனா இவனோ தேவனை அறியாத ஒரு மனிதன், அவன் விசுவாசிக்கிறான், அவன் விசுவாசிக்கிறான்.
But this centurion, he does not know about God, but he believed. He believed.
அப்படிப்பட்ட விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும்.
Like you need to have such a faith in your life.
சீசர்கள் பயந்துட்டாங்க பாருங்க.
The disciples were shocked.
அவர் கூட இருக்கிறாங்கிற இந்த விசுவாசமே இல்லை.
And disciples, they did not believe that Jesus is with them.
பயந்து போய் நடுங்கி நிற்கிறாங்க.
They were afraid and they were stunned.
நாற்பதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது
When you look at chapter verse forty, he said to his disciples,
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்?
why are you so afraid?
ஏன் இப்படி பயப்பட்டீங்க?
Why are you so afraid?
முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அவர் எழுந்து காற்றை கடலை பார்த்து
When you look at thirty-nine, he stood up. He looked at the wind and the uh, waves.
இரையாதே அமைதலாயிரு என்று சொல்கிறார்.
Quiet, be still.
நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
The Lord is with us.
நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்.
The Lord is looking at the problem that you're going through.
நாம் உறுதியாக நிற்கும் பொழுது, தேவ சமூகத்தை அண்டிக் கொள்ளும் பொழுது,
When you stand firmly, when you go closer to God,
நமக்காக எழுந்தருளுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார்.
and He is a God who can, who is rising up for you.
பக்தனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார்,
Like uh, David, David is saying like this,
எழுந்தருளும் கர்த்தாவே,
like rise, O God,
எதிரியானவன் பலங்கொள்ளாதபடிக்கு செய்யும்,
make sure that the enemy is not strengthened.
எதிரி பலன் கொள்ளாதபடிக்கு செய்யும்.
Let the enemy not be strengthened.
இந்த நாளில இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய குடும்பத்துல,
In this day, as you are listening to this word, as you are like as you, your family is listening,
ஒருவேளை ஊழியம் செய்த உங்களுடைய ஊழியத்துல,
maybe if you're doing ministry in your ministry, in your business,
உங்களுடைய பிசினஸ்ல உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எப்பேற்பட்ட புயல் போன்ற மனிதர்களானாலும்,
whatever the big waves and thunderstorm in your life,
புயல் போன்ற பிசாசுடைய கிரியைகளானாலும்,
whatever the wave of the satanic actions in your life,
அவைகளை மேற்கொண்ட இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை வருகிறது.
But like the, here comes the word of God who conquered all this.
அந்த வார்த்தை ஒரு மனிதனால் உண்டான வார்த்தை அல்ல,
This is not the word that was brought out by the man.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய வார்த்தை.
It is the word of God, of the living God who created the world.
அந்த அந்த கடல் கீழ்ப்படிந்ததற்கு காரணம் என்ன?
Why the sea obeyed his word?
இதுவரைக்கும் கூப்பிட்ட மனிதர்கள்
That's what the people, those who cried out, they have not created us.
நம்மளை உண்டாக்கவில்லை. ஆனா இப்பொழுது கூப்பிடுகிறவர், இப்பொழுது வருகிற வார்த்தை
Now the one who calls, now the word that comes from
நம்மை உண்டாக்கினவருடைய வார்த்தை என்று கடலும் அறிந்திருந்தது,
the sea knows that this is the word of the one who created me.
அந்த காற்றும் அறிந்திருந்தது,
And even the wind knows that.
அவைகளே அறிந்திருக்கிறது.
Like they have known that.
ஆனால் சீசர்கள் அறியாமல் இருக்கிறார்கள்.
But the disciple did not know.
அதில் பழக்கப்பட்டவர்கள்.
Like even the people, those who are used of the sea.
எனக்கு தெரிஞ்ச ஒரு வேளை அவங்க மீன் பிடிக்கிற இருக்க பட்சத்தில் குறைஞ்சது பத்து இருபது வருஷமாவது அந்த தொழிலில் இருந்திருப்பாங்க.
And I'm thinking, and I'm just supposing maybe they would have been there in the fishing job for the last ten to twenty years.
நூற்றுக்கும் மேற்பட்ட முறை அதில் பயணம் செய்திருப்பார்கள்,
More than hundreds of times they might have traveled in that sea.
அதில் பழகி இருப்பாங்க.
They would have, they are used with that.
எந்த திசையில் விட்டாலும் கண்ணை மூடி விட்டால் கண்ணை வந்துருவாங்க.
And definitely they, you, if you just leave them, they would have come back.
அங்கிருந்து இப்படிப்பட்ட அலைகள் வர்றது இயல்பு தான்.
Like they would have known this kind of waves.
ஆனால் அன்னைக்கு தனியாக இருந்தாங்க.
At the time they were alone.
இன்னைக்கு அவர்களோடு கூட இந்த இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
Now Jesus is with them.
நம்ம தனியாக இல்லைங்க, நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார்.
You're not alone. You have Jesus with you.
நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார்.
You have Jesus with you.
நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம்.
Like, do not be weary.
உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார்.
God is with you.
உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அலைகளை மேற்கொள்ளும்படி
Whatever the winds and waves that are coming up,
இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்குள் கடந்து வந்திருக்கிறார்.
today Jesus is coming into your life
காற்றையும் கடலையும் அதட்டும்படிக்கு
in order to shut the wind and the waves.
இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கடந்து வந்திருக்கிறார்.
Today Jesus has come into your life
படுக்கையில் இருக்கிறவன் வியாதியை மாற்றும்படிக்கு
in order to change all the problems in your bed.
இப்பொழுது கடந்து வந்திருக்கிறார்.
The Lord has come to heal you.
நாம் ஜெபிப்போம்.
Let's pray.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Our Holy Father, we thank you. We thank you for this time.
உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படிக்கு உம்முடைய வார்த்தை கடந்து வந்ததற்காக, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ள,
In order to redeem your people, like your word has come, like as the people have obeyed, like in, in the, in the house of them, in their hearts,
இருதயத்திற்குள்ள நீரே கடந்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்.
God, you come into their hearts, God.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விடுவித்தருளும்.
Thank you for like you deliver them, God.
ஆண்டவர், வெகு வெகு நாட்களாய் போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு
Maybe for a long time they are struggling with this.
இந்த நாள் விடுதலையின் நாளாக மாறட்டும்.
Let this day be the day of deliverance.
இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சி உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Let this day be the revival day in their lives, O God.
அப்படியே செய்வீரா.
Like you do that, Father.
பலத்த காரியங்கள் நடக்கட்டும்.
Let mighty things happen in their life.
உம்முடைய கரத்தின் கிரியைகள் உம்முடைய பிள்ளைகள் பார்க்கட்டும்.
Let them see the works of your hand.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen, Amen.
In Jesus' name we pray. Amen. Amen.
பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம்.
My dear, my dear friends, we know that this message was useful for you.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டீர்கள்.
You have heard the word.
உங்களுடைய சாட்சிகளை எங்களுக்கு சொல்ல மறவாதிருங்கள்.
Don't, uh, don't forget to tell us your testimonies.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the Lord bless you.
Amen.
Amen.